அனைவருக்கும் வணக்கம். இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இன்றைய காணொலியில் திருமணம் ஆகாத ஜாதகங்களில் கால சர்ப தோஷம் உள்ள ஜாதகங்களை பற்றி பார்ப்போம். இந்த ஜாதகத்தில் ஒரு உதாரண ஜாதகம், நண்பருடைய ஜாதகம். நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் காலை பதினொன்று நாற்பது மணி அளவில் இவர் பிறப்பெடுத்துள்ளார் திருச்சி மாநகரில். இவர் மகர லக்னத்தில் பிறப்பெடுத்த இவர் ரேவதி நட்சத்திரம், தனிஷ்டா பஞ்சமி என்று ஏற்கனவே நான் சொல்லி இருக்கின்ற ரேவதி நட்சத்திரம் ஒரு தோஷம் உள்ள நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் மீன ராசியில் பிறப்பெடுத்துள்ளார். குரு சந்திரன் குரு சந்திர யோகத்துடன் ராகுவுடன் இணைந்து இந்த மீனத்தில் ராகு சந்திரன் குருவும், கன்னியில் செவ்வாய் புதன் கேதுவும், துலாத்தில் சூரியன் நீச்சமாகவும், சுக்கிரன் சமம் என்ற நிலையிலும் சனி பகை என்ற நிலையிலும் விருச்சிகத்திலும் இருக்கின்றனர். லக்னாதிபதி சனி பதினோராம் இடத்தில் ஸ்தான பலத்துடன் பகை நிலை பெற்றுள்ளார். இந்த ஜாதகத்தில் கேதுவிலிருந்து அனைத்து கிரகங்களும் ராகுவை நோக்கி பயணிப்பதால் இவருடைய இவருடைய ஜாதகத்தில் கால சர்ப தோஷம் என்ற ஒன்று உள்ளது. இந்த பாம்பின் பிடியில் அனைத்து கிரகங்களும் அடங்கியுள்ளது. இரண்டாவது, காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி என்று சொல்லக்கூடிய மகரத்தில் லக்னமாக இவர் பிறப்பெடுத்துள்ளதால் இவர் வந்து கர்ம வினைகளை அனுபவிக்கும் மூன்றாம் தலைமுறை கர்ம வினைகளை, தகப்பன் வழி கர்ம வினைகளை இவர் அனுபவிக்க வேண்டிய நிலை நிலையில் இவர் உள்ளார். இவர் மீன ராசி புதன் திசை, அதற்கு அடுத்தபடியாக கேது மகா தசை, அதற்கு அடுத்தபடியாக சுக்கிரன் மகாதசை. சுக்கிர மகாதசை நடந்தும் கூட இன்னும் இவருடைய வாழ்வில் திருமணம் பந்தம் அப்படின்ற ஒன்று நிலை இதுவரை நிகழவில்லை. இந்த ஜாதகத்தில் காலசர்ப தோஷத்தை காலசர்ப யோகமாக இவர் மாற்றினால் மட்டும்தான் இவருடைய வாழ்வில் திருமண பந்தம் என்று ஒன்று நிலை ஏற்படும். இல்லை என்றால் திருமண பந்தத்தில் ஏமாற்றம் என்ற நிலையை இவருக்கு உருவாகும். இந்த காலசர்ப தோஷத்தை காலசர்பம் யோகமாக மாற்றக்கூடிய விதிமுறைகள் என்னவென்றால், அஞ்சு பஞ்சபூத ஸ்தலங்கள், அஞ்சு பஞ்சபூதங்களுக்குள் தான் நமது உடலும் உயிரும் கர்மாவும் ஆன்மாவும் இயங்கி வருகின்றது. அதனால் பஞ்சபூதங்களால் ஆன பூத ஸ்தலங்கள் சிதம்பரம் நடராஜர் ஆகாய ஸ்தலம், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் நீர் ஸ்தலம், திருவண்ணாமலை அண்ணாமலையார் நெருப்பு ஸ்தலம், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் சுவாமி மண்ணு ஸ்தலம், காளகஸ்தி ஞானப்பர சுனாம்பிகை மற்றும் காளகஸ்தீஸ்வரர் ஸ்ரீ ஞானப்பர சுனாம்பிகை காற்று ஸ்தலம். இந்த ஐந்து பஞ்சபூத ஸ்தலங்களுக்கும் ஐந்து பௌர்ணமி, ஐந்து அம்பாள், ஐந்து தீபம் இவர் ஏற்றினார் என்றால் இவருடைய உடலில் காலசர்ப தோஷமானது யோகமாக மாறி வேலை செய்யும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் நான் ஏற்கனவே சொல்லியதை போல ஒவ்வொரு கிரகத்திற்கும் நேர்வினை ஆற்றலும் உண்டு, எதிர்வினை ஆற்றலும் உண்டு. அதுபோல் இந்த ராகு கேது எதிர்வினையாக செயல்படக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் நேர்வினையாக மாற்றக்கூடிய சக்திகளை இந்த சர்ப தோஷத்தை சர்வ யோகமாக மாற்று நமது உடலில் தான் அதை இயக்க வேண்டும். ஏன்னா ராகு என்றால் நமது உடலின் பாதி பகுதி ராகுவாகவும், தொப்புள் கொடியை மையமாக வைத்து பாதி பகுதி ராகுவாகவும் மீதி பகுதி கேதுவாகவும் தான் பிரிக்கப்பட்டுள்ளது.
இங்கு ஏழாம் இடத்து அதிபதியான சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் குருவுடன் இணைந்து ராகுவுடன் சஞ்சாரம் செய்கிறார். இங்கு ஏற்கனவே சொல்லியதை போல கேதுவும் ராகுவும் கேதுவும் தான் மிக வலிமையானவர்கள். அவர்களுடன் எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தை ஆக்கிர ஆக்குப்பை பண்ணக்கூடிய சக்தி, ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய சக்தி ராகு கேதுக்களுக்கு உண்டு. இங்கு புதன் புதன் உச்சம் பெற்றதனால் இவர் நல்ல கல்விமானாக திகழ்ந்துள்ளார். நல்ல படிப்பு, நல்ல தொழில், நல்ல ஜாப் இது எல்லாமே இவர் கிடைக்க பெற்றிருந்தாலும் திருமண வாழ்க்கை என்பது ஏமாற்றமாகவே சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு இந்த சர்ப தோஷம் சர்ப யோகமாக மாற்ற வேண்டும். இந்த ரேவதி நட்சத்திரம் தனிஷ்டா பஞ்சமியில் ஆறு மாத காலம் அடைப்பு ஏற்படும் என்பதால் அவர்கள் அவர்களது குடும்பத்தில் யாராவது ஒருவர் ஆஹ் ரேவதி நட்சத்திரத்தில் இறந்திருப்பார். அதே நட்சத்திரத்தில் இந்த ஆன்மா அதே குடும்பத்தில் பிறப்பெடுக்க வைத்து மீண்டும் அதனுடைய கர்ம வினைகளை தொடர்ச்சியாக அனுபவிக்க வைத்து அதற்குண்டான தோஷத்தையும் கொடுத்து அவருடைய அடுத்த தலைமுறைகளை வராமல் இந்த சர்ப்ப தோஷமானது தடுத்து கொண்டிருக்கிறது என்றால் அது நிதர்சனமான உண்மை. உயிர் பகுதியில் தகப்பன் வழியிலிருந்து வந்த உயிராகவும் தாய் வழி கர்மாவை அனுபவிக்க இவர் எடுத்த பிறவியாகவும் இந்த பிறவி காணப்படுகிறது. அதனால் தாய் வழியில் இறந்து போனவர்கள் தான் இவர்களுக்கு திருமணத்தை செய்து வைக்க வேண்டும். மீண்டும் அவர்களே புத்திர சந்தானத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் இவருடைய தாய் வழி கர்மாவை சரி செய்யவில்லை என்றால் இவருடைய இவருடன் இவருடைய தலைமுறைகள் நிறைவு பெறும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த காலசர்ப தோஷம், காலசர்ப யோகங்கள் இது மாதிரி இது போன்ற உள்ள பிரச்சனைகளுக்கு எங்களிடம் தீர்வு உண்டு. அஷ்டசித்தி பெற்ற நாங்கள் சித்தாந்த சித்தர்கள் அடிப்படையில் இந்த ராகுவை உச்சாடனம் மந்திரத்தின் மூலம் ராகுவையும் சந்திரன் குரு இவர்களை வந்து பேதன அஷ்டசித்தியில் பேதன வித்தையின் மூலம் இவருடைய கர்மா கழிக்கப்பட்டு தீட்சை கொடுத்து அவர்களுக்கு உபதேசம் அளித்தால் நிச்சயமாக இந்த சர்ப தோஷம் சர்ப யோகமாக மாறும். முப்பத்தி எட்டு வயதில் வயது வரை திருமணமாகாத பெண்களுக்கு நான் செய்த இந்த பரிகாரம் வெற்றி அடைந்துள்ளது என்று இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் நாம் காணவிருக்கும் தலைப்பு திருமணம் ஆகாத ஜாதகங்களை முதல் தரமாக எடுத்து அவர்களுக்கு உண்டான பிரச்சனைகளை சொல்லி ஆஹ் திருமணம் ஆகாத ஜாதகங்களுக்கு உண்டான பரிகார பூஜைகள் மூலம் அவர்களுடைய வாழ்வியல் நலம் சிறக்க திருமணம் ஆகாத ஜாதகங்களை அடுத்த காணொலியில் மீண்டும் அடுத்த தலை அடுத்த தலைப்பில் காணலாம். ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். ஓம் பிரமாணசா சரஸ்வத்யா சுதுதம் பங்கஜாஜம் வைகுண்டேன சுதாம் தேவி மகிழாண்ட ஈஸ்வரின் பஜே பவாப்தி பரம் நீதி பவாங்க நியதாலயம் பவா பாயவன் ஹந்திரே பவா நீம ஹமசரே தாயி. ஓம் ஆஸ்தாம் சேதசுமி நிரந்தரமஷா பம்புர தர்ஷ்யமலா ஸ்ரீமதி புண்டரிக நயன ஸ்ரீ வேதாசிரி தஸ்திவான் மார்க்கண்டே விஹங்கராஜ புஜகாதிச சேம சேவித்த சந்திராதித்ய விதுச சமாரோ லக்ஷ்மி அயோ ஹரி தேவி. ஓம் நமோ நாராயண நமக வாழ்க. ஓம் நமோ நாராயணி நமக வாழ்க.